ஸ்ட்ரெஸ். ஒரு தசாப்தத்துக்கு முன்னாடி வர வெறும் வேலைப்பளுவை மட்டுமே குறிக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல்ல இன்னைக்கு அன்றாட வாழ்க்கையை கடத்துறதுக்கே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஸ்ட்ரெஸ் நமக்குள்ள எப்படி உருவாகுது? ஒரே விஷயத்தை பல வாரா சிந்திக்கும் போது நம்ம மூளை களைப்படைகிறத தான் நாம ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம். நிச்சயமில்லாத விஷயங்களை பத்தி யோசிக்கும் போது தான் மன அழுத்தம் வரும். நிச்சயமில்லாத விஷயங்கள் நடந்தா மட்டும்தான் அது நிகழ்வு. நடக்கிற வரை அது வெறும் கணிப்பு, அவ்வளவுதான். இந்த மாதிரியான வெற்று கணிப்புகளுக்கு உங்களுடைய சந்தோஷத்தை இரையாக்காதீங்க. இந்த உலகம் அழகானதும் இல்லை, ஆச்சரியமானதும் இல்லை, அது ரொம்பவே இயல்பானது. உலகத்தை நாம் இயல்பாக பார்க்குற வரை அது நமக்கு மிகப்பெரிய ஆசானா இருந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்கும். நாம் எப்போ அதை பார்த்து பயப்பட ஆரம்பிக்கிறோமோ அன்னையிலிருந்து அது நம்ம கண்களுக்கு ஒரு வெறிநாயா தென்பட ஆரம்பிக்கும். வெறிநாய் கொஞ்சம் கூட நிதானமே இல்லாம கண்ணுல பார்க்குறவங்க எல்லாத்தையும் கடிச்சு கொதறும். அதே மாதிரி இந்த உலகத்தை பார்த்து நாம பயப்பட ஆரம்பிச்ச அப்புறம் நம்ம வாழ்க்கை பூராவும் நாம பார்க்கறது எல்லாமும் எதிர்மறையா தென்பட ஆரம்பிக்கும். நேர்மறை எண்ணங்கள் சுத்தமா நம்ம கிட்ட இருந்து மறைஞ்சு போயிடும்.